ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எப்படியோ பஞ்சரு ப வண்டிக்கு பஞ்சரு ஓட்ட முடியாதாம்மா, அது டயர் தான் மாற்றணும்னு சொல்லிட்டு சும்மா அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு வர மட்டும் காற்றடிச்சிட்டு வந்துட்டோம் மக்களே. எப்படியோ பெட்ரோல் போட்டு. ஒரு சிஸ்டர் இன்றைக்கி தான் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்லுங்கன்ட்டு. நான் வந்து டென்த்து வரை படிக்கும்போதும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இருந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்டுன்னு சொல்ல போனால் ரெண்டு ரெண்டே ரெண்டு ரெண்டு மூணு ஃப்ரெண்டு இருப்பாங்க மக்களே. இப்போ நடந்து ஸ்கூலுக்கெலாம் நடந்து போகிறதுக்கெலாம் அதுக்கு நிறைய ஃப்ரெண்டு இருப்பாங்க. பெஸ்ட்டு ஃப்ரெண்டுனா சூரியகலான்னு ஒருத்தி இருந்தா. அவளும் நானும் எப்படின்னா, நான் நல்லா படித்து மார்க் வாங்குவேன், நானூறுக்கு மேலே நானூற்றம்பதுக்கு மேலேயே வாங்குவேன். அவள் வந்து முந்நூறு இந்த மாதிரி தான் வாங்குவாள். ஆனால் ரெண்டு பேரும் தான் ப பக்கத்து பக்கத்து பெஞ்சில் இருப்போம். எங்கே போனாலுமே நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் கம்பல்சரி இருப்போம். எங்கள் ஊர் சைடு கிராமம் தானே, ச சனி ஞாயிறு லீவ் விட்டா நாங்கள் வந்து நல்ல தண்ணி தோட்டம்னு ஒரு தோட்டம் இருக்குமா, அந்த த அந்த தோட்டத்தில் தென்னை மரம் நிறைய இருக்கும். நல்ல தண்ணி வரும் பார்த்துக்கோங்க. அதனால் துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே துவைக்க போயிடுவோம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆனால் துணி துவைக்கிறதுக்கு நல்ல தண்ணி தோட்டத்துக்கு போவோம். அதுக்கப்புறம் விறகு பெறக்க போவோம். ஏன்னா கிராமத்து சைடெல்லாம் இப்போ தான் கேஸு. நாங்கள்லாம் படிக்க வர வர எங்கள் ஆச்சி வீட்டிலலாம் வந்து விறகடுப்பு தான் பார்த்துக்கோங்க, கேஸ்லாம் கிடையாது. அதனால் விறகு பெறக்க போவோம். எல்லாத்துலேயுமே அவள் கூட இருப்பாள். அதே மாதிரி இப்போ சீசன் வந்து ஐயப்ப சாமி சீசனாக, நாங்கள் வந்து அந்த சீசன் அப்போது ரோட்லேயே இப்படி நின்று ஐயப்போ சாமி பண்டப்படுக சாமின்ட்டு கேட்டுக்கிட்டே இருப்போம் பார்த்துக்கோங்க. அது டென்த்து முடிக்கிற வரை எனக்கு அந்த பழக்கம் இருந்துச்சு. கார்த்திகை மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயப்ப சாமி வண்டிலாம் ரொம்ப, ஏன்னா எங்கள் ஊர் வந்து திருச்செந்தூர் கன்னியாகுமரி அந்த பைபாஸ் ரோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதில் தான் இருக்குது. அதனால் நிறைய வண்டி போகும் ஐயப்ப சாமி வண்டி. நாங்கள் இப்படியே ரோட்டு சைடு இருந்து ஐயப்ப சாமி பண்டப்படுங்க சாமி ஐயப்ப சாமி பண்டப்படுங்க சாமின்ட்டு கத்திக்கிட்டே கிடப்போம். நிறைய பேர் வந்து வண்டி நிறுத்திட்டு காசு தருவாங்க, காயின்ஸு தருவாங்க, ஆள் ஆளுக்கு பிரித்து தருவாங்க. சில வண்டி வந்து போய்கிட்டே வந்து காசை இப்படி தூக்கி போட்டு போவாங்களா, அதை வந்து சண்டை போட்டு எடுக்கிறதுக்கெலாம் அவ்வளோ சண்டை நடக்கும் பார்த்துக்கோங்க. இது யார் இப்போ அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல, இப்போ அந்த பசங்கள்லாம் அப்படி பண்ணுறாங்களான்ட்டு. ஆனால் நான் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து படிக்கிற வரையும் அப்படி ரோட்டில் நின்று கையாட்டிக்கிட்டு இருந்திருக்கேன். அந்த ஐயப்ப சாமி வந்து சப்பாத்தி கொடுப்பாங்க, சப்பாத்தி அவங்களுக்கு செஞ்சு கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா. சில சமயம் சப்பாத்திலாம் கெட்டு போயிருக்கும் பார்த்துக்கோங்க, அதெல்லாம் போட்டு போவாங்க. அதாவது வண்டியில் போக போகவே இந்த பசங்க இப்படி கையாட்டிக்கிட்டே இருப்போமா, அந்த ஜன்னல் வழியாக இப்படி இப்படி தூக்கி வீசுவாங்க. அந்த பண்டங்களை எடுக்கிறதுக்கு அவ்வளோ சண்டை நடக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் போடுவாங்க, ஆப்பிள் அப்படி காயின்ஸ்லாம் நிறைய போடுவாங்க பார்த்துக்கோங்க. போகிற வண்டி சில வண்டி போடாது, சில வண்டி போடும், சில வண்டி நின்று வந்து அவங்க சமைச்சி சாப்பாடெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சாப்பாடு எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் அப்படி அப்படி நிற்கும் பார்த்தீங்களா, எல்லாம் ஒரு வண்டி நின்றுச்சுனாலே எந்த தெருவில் இருந்தாலும் பிள்ளைங்க ஓடி வந்து சாப்பாடுக்கு வந்துடும். ஏன்னா வந்து நாங்கள் வந்து ஒரு கிராம மக்களே, அதில் வந்து நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து நான்லாம் சப்பாத்திலாம் பார்த்ததே கிடையாது. நான் டென்த்து வரை படிக்கும்போது சொல்கிறேன். அப்போ இந்த கார்த்திகை மாதம் நிற்கும்போது இந்த சப்பாத்தியெல்லாம் தரும்போது அந்த சப்பாத்தி டேஸ்ட்டே எனக்கு வந்து இது இப்படி தான் இருக்குமாங்கிற மாதிரி இருந்துச்சு. எங்கள் அம்மா பூரி போட்டு தருவாங்க, ஆனால் சப்பாத்தி போட்டு தந்தது கிடையாது. அதனால் வந்து அது சில சமயம் கெட்டு போன சப்பாத்தியாக கூட இருக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து என்ன தொண்டையில் கவ்வுதுன்னுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னு போட்டு கூட போயிருக்கோம். அப்புறம் நிறைய பேர் மி மிச்சர் முறுக்கெல்லாம் வந்து சிக்கு விழுந்திருக்கும். அந்த ம இதெல்லாம் தூக்கி போட்டு போயிடுவாங்க அந்த கிராம சைடு. அதையும் வந்து சிக்கு இப்போ எனக்கு தெரியுது சிக்கு இதுன்ட்டு. ஆனால் அப்போ எனக்கு தெரியல. சே ஏன்னா அதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் பார்க்காத பண்டங்கள் மாதிரி இருந்தனால அதை வந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு தேவை ஏதாவது காயின்ஸ் போட்டால் இப்போ ஸ்கூலுக்கு ஒரு ரெண்டு ரூபா கொண்டு போனோம் மக்களே. இந்த இலந்த பழம் இதெல்லாம் வாங்கி திங்கிறதுக்கு. மிச்ச காசு இப்போ த சேர்ந்துச்சுன்னா எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவோம். அப்படி தான் அந்த இதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு மக்களே. இப்போ உள்ள பிள்ளைங்களாம் வெளியே கூட விட மாட்டேங்கிறாங்க. அப்போல்லாம் பாருங்கள், விறகு பிறக்க போகணும், த துணி துவைக்க போகணும். எங்களுக்கு துணியும் ஒழுங்காக துவைக்க தெரியாது. இருந்தாலும் ஃபுல்லாக கெட்டிட்டு போயிடுறது, நாங்கள் துணியை துவைக்க போகிறோம் அப்படின்னுட்டு. நல்ல தண்ணி தோட்டத்தில் தோட்டம் ஒன்றும் பக்கத்துலலாம் இருக்காது. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் துணியை துவைச்சிட்டு அங்கேயே நாங்கள் குளிச்சுட்டு அப்படி வரோம். அதனால் எனக்கு ஃப்ரெண்டுன்னா இந்த ஐயப்ப சாமியையும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் நிற்போம். நின்று காயின்ஸுக்கு சண்டை வரும். மற்றபடி பண்டம்லாம் இருந்தால் யாருனாலும் ஷேர் பண்ணிக்கணும். அப்படி வந்து பார்ட்னர் போட்டுட்டு தான் நிற்போம். எங்கள் வீடு ரோட்லேயே இருக்குமா. என் ஃப்ரெண்டோட சூரியகலை வீடெலாம் கொஞ்சம் உள்ளே இருந்த மாதிரி இருக்கும். அவளும் எங்கள் வீட்டுக்கு வந்து நிற்பா. அப்படியே வீட்டு வாசலில் வந்து ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே, ஏன்னா வீட்டு வாசல்லையே இந்த ஹ ரோடு மாதிரி இருக்குமா, இது கன்னியாகுமரி திருச்செந்தூர் ரோடு. அதனால் வந்து போகிற வண்டி எல்லாத்தையும் ஒன்று விடாமல் ஐயப்ப சாமி ஐயப்ப சாமின்னுட்டு. எனக்கு இந்த கார்த்திகை மாதம் ஐயப்ப சாமியை பார்க்கும்போது அப்படி தான் வருது. சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு போவாங்க அவங்க செஞ்ச சாப்பாடெல்லாம். அது வீட்டுக்கு அது இதுன்னு வாங்கி கொண்டு போய் கொடுப்போம், நாங்களும் சாப்பிடுவோம். அந்த சாப்பாடெலாம் இப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊர் சைடு வந்து இந்த குண்டு அரிசி மாதிரி பொங்குவாங்க, ஒத்தையில அரிசின்னு சொல்லுவோம். இங்கே வந்து பொன்னி அரிசியை பார்க்கும்போது இது அரிசி என்ன இப்படி இருக்குது அப்படின்னுட்டு வந்து ரொம்ப ஆச்சரியமாக சாப்பிட்ட நாட்கள்லாம் உண்டு. சாம்பார் நாங்கள் பருப்பு குழம்பு தின்ன கேஸு சாம்பார் என்ன இப்படி. அது அப்போல்லாம் நான் நினைப்பேன், முள்ளங்கிலாம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போட்டிருப்பாங்க அந்த ஐயப்ப சாமி ஊற்றுற சாம்பாரில் முள்ளங்கி கேரட்டெல்லாம். பாரேன் இப்போ இதுக்கெல்லாம் மிஷின் இருக்குமோ ரவுண்ட் ரவுண்டாக வெட்ட. ஆனால் காய் சேப்பே அதுதான். ஆனால் இப்படிலாம் நான் நினச்சிருக்கேன் மக்களே. அதனால் ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, இப்படி எனக்கு டென்த்து வர ஒரு ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா அவளை தான் நான் சொல்லுவேன். ஆனால் டென்த்துக்கு அப்புறம் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அவளை நான் இன்னும் பார்த்ததே கிடையாது. ஏதோ பொள்ளாச்சியில் தான் கல்யாணம் பண்ணி வந்திருக்கான்னு சொன்னாங்க. சரி என்னைக்காவது ஒரு நாள் கிடச்சா பார்க்கலான்ட்டு.
லெவன்த்து டுவெல்த்தில் வந்து எனக்கு சுகந்தின்னு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, இப்போ வர டச்சில் இருக்கா அவள் மட்டும்தான். எனக்கு வந்து என்னை காலேஜில் சேர்த்து விட்டது, எல்லார் வீட்லையும் பேரண்ட்ஸ் போய் சேர்த்து விடுவாங்க, எனக்கு என் சுகந்தி தான் கொண்டு போய் சேர்த்து விட்டா அப்படின்னு இப்போ வர வந்து கிட்னி ஃபெயிலியர் எல்லாமே தெரிஞ்சது என் ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான். அது மாதிரி ஸ்கூலில் படித்த பசங்களாம் எனக்கு ப்ளட்டு கொடுக்க வந்திருக்காங்க. இப்போது என் யூடியூப்பில் யார் அது யாருன்னு தெரில மக்களே, லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது என் கூட படித்தாங்களாம். நானும் உங்கள் பேரை சொல்லுங்கன்னு கேட்குறேன், எனக்கு ஆறுதல் மட்டும் சொல்கிற மாதிரி ஒரு பேரை மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பேரை சொல்லுங்கன்னா கெஸ் பண்ணுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது வந்து மெசேஜே பண்ணல மக்களே. இதுலேருந்து என்ன தெரியுது, ஒரு வேளை தெரிஞ்சுக்கிட்டா ஏதாவது இது பண்ணுவாளோன்னுட்டு அவங்க பேரை சொல்ல கூட நம்மக்கிட்ட யோசிக்கிறாங்க. அந்த அளவில் தான் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு இருக்குது பார்த்துக்கோங்க. அதேமாதிரி காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த அளவுக்குலாம் எனக்கு இது இல்லைங்க, சொல்கிற அளவுக்குலாம் யாருமே ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது. பேசுனா பேசிக்கணும் அவ்வளோதான். இப்போ நான் டென்த்து வர, சிக்ஸ்த்து டு டென்த்து வர எனக்கு சூரியகலா, லெவன்த்து டு டுவெல்த்து வரை எனக்கு சுகந்தி, அவ்வளோதான் மக்களே ஃப்ரெண்டுன்னா, வேறு யாருமே கிடையாது எனக்கு. அதான் வந்து ஐயப்ப சாமியை வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இப்போவும் ஊர் சைடு பிள்ளைங்க அப்படி இருக்காங்களான்னு தெரியல. அப்படி இருந்தால் ஐயப்ப சாமியெல்லாம் நீங்கள் வந்து நல்ல சாக்லேட் அது இதுன்னு வாங்கி கொண்டு போய் போடுங்க, ஐயப்ப சாமி பழசெல்லாம் போட்டு விட்றாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கண்டிப்பாக கிராமத்து அந்த சைடு ஃபுல்லாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா நானும் நின்றுருக்கேன், ப அஞ்சு வருஷமாக நின்று சாமிக்கிட்ட ஐயப்ப சாமி பண்டம் போடுங்க சாமி, ஐயப்ப சாமி பண்டம் போடுங்க சாமின்னு கேட்டுகிட்டே இருந்திருக்கேன். அவங்க காயின்ஸ் போடுவாங்க. காயின்லாம் போட்டால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ரெண்டு ரூபா காயின், ஒரு ரூபா காயின், அஞ்சு ரூபா அப்படிலாம் போடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஐயா இதை வச்சு ஸ்கூலுக்கு அஞ்சு நாளைக்கு கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பழம் போட்டால் அதெல்லாம் எங்களுக்கு அபூர்வமாக தான் தெரியும். ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம்லாம் பெருசு பெருசாக ஆரஞ்சு கலரில் போடுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு, அவங்க என்ன ஸ்நாக்ஸ் முறுக்கு என்ன வச்சுருந்தாலும் போடுவாங்க. அதெல்லாம் சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டு இருந்திருக்கோம். இந்த ஒரு மாதமும் ரோட்லேயே தான் கிடப்போம் மக்களே. நாங்கள் ரோட்லேயே உட்காந்து காலையில் சாப்பிட்றதுக்கு போவோம். அதுக்கப்புறம் ரோட்டில் வந்து ஐயப்ப சாமி ஐயப்ப சாமின்னு கத்திக்கிட்டே இருக்கிறது தான் எங்களோட வேலை. இப்படி யாராவது நான் இருந்திருக்கீங்கன்னா சொல்லுங்கள். ஆனால் எங்கள் ஊர் சைடு இருந்த பிள்ளைங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இருப்பாங்க. நானும் வந்து இருந்திருக்கேன். அதனால் இதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் வெட்கக்கேடு கிடையாது. அதெல்லாம் சந்தோஷமான நாட்கள் மக்களே. அதெல்லாம் வந்து ச்சே என்ன நம்ம வாழ்க்கை அப்படி இருக்குன்னுட்டு நான் அப்போ யோசித்தேன். இப்போ உள்ளதுக்கு ச்சே அப்படியே இருந்திருக்கலாம் போலே அப்படின்னு தோணுது. பேசாமல் ஊர் சைடே இருந்திருக்கலாம் போலேன்ட்டு. அதனால் யாருக்காவது இந்த மெமரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள் மக்களே.